இங்க ஒரு அம்மாக்கு குழந்தை பிறக்குது. குழந்தைய வெளியே எடுத்த உடனே டாக்டர்ஸ்லாம் தொப்புள் கொடியை கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது நோ அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. தொப்புள் கொடியை கட் பண்ணாதீங்க, எனக்கும் என் குழந்தைக்குமான உறவு வாழ்நாள் முழுக்க அப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலேயே டாக்டர்ஸ் வந்துட்டு தொப்புள் கொடியை கட் பண்ணாம அப்படியே விடுறாங்க. இப்போ இந்த பையன் கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிக்கிறான். இவங்க வந்துட்டு தொப்புள் கொடியை கட் பண்ணாம அப்படியே வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸ்கூலுக்கு போகும்போது கூட இந்த பையனை அப்படியே தான் தூக்கிட்டு போறாங்க. இந்த பையன் ஒரு பக்கம் உட்கார்ந்துட்டு இருக்கான், அம்மா ஒரு பக்கம் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. மிஸ் பாடம் நடத்தும் போது அந்த தொப்புள் கொடியை தாண்டி தாண்டி போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸ்கூலுக்கு போகும்போது மட்டும் கிடையாது, பாத்ரூம் போகும்போதும் ரெண்டு பேரும் ஒன்னாவே போறாங்க. இப்ப இந்த பையன் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து காலேஜ் போற அளவுக்கு பெரிய பையனாயிட்டான். இன்னமும் அந்த தொப்புள் கொடியோடு தான் ரெண்டு பேருமே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, ஒன்னா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒரு நாள் கடை பக்கமா போகும்போது ராயல் என்ஃபீல்டு பைக்கை பாக்குறான். இவனுக்கு அந்த பைக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. பைக்கா அம்மாவா பைக்கா அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தவன் எனக்கு பைக் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு தொப்புள் கொடியை கட் பண்ணி விட்டு பைக்ல ஏறி டாடா பை பை மம்மி அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறான். கடைசியில பார்த்தா இது ஒரு ஆடு மக்களே, அதுவும் ராயல் என்ஃபீல்டு ஆடு.